கடினமானவைகளுக்கு தீர்வு காண தேவன் நமக்கு முன்னாக செல்ல வேண்டும். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன், வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாட்களை முறிப்பேன். ஏசாயா நாற்பத்தி ஐந்து வசனங்கள் இரண்டு நான்கு. அன்பானவர்களே, தேவன் நமக்கு முன்னாக செல்வார் என்றால் நடக்கிற காரியங்கள் அதிசயமானவைகள். முதலாவது, கோணலாக காணப்படுகிற எல்லா காரியங்களும் செவ்வையாக மாறிவிடும். இரண்டாவதாக, வெண்கல கதவுகள், இரும்பு தாழ்பாட்கள் உடைக்கப்படும், முறிக்கப்படும். அப்படி என்றால் தேவன் இடத்திலே நாம் நம்முடைய சவால்களுக்கு என்ன தீர்மானங்களை எடுக்கிறோமோ அதை அவர் பாதத்தில் வைத்து, ஆண்டவரே இப்படி செய்யலாமா என்று அவரிடத்தில் ஆலோசனை கேட்போம். தீர்மானத்தை எடுத்து செய்து முடித்த பிற்பாடு அல்ல, தீர்மானத்தை எடுக்கும் போதே தேவனுடைய ஆலோசனையை பெற்றுக்கொள்ளுவோம் என்றால் கோணலான காரியங்களை எல்லாம் செவ்வையாக்குவார். கடினமான காரியங்கள் அது வெண்கலமாக இருந்தாலும், வெண்கலத்தை போன்று இரும்பை போன்று கடினமாக தோன்றினாலும் எல்லாம் முறிக்கப்படும், எல்லாம் அழிக்கப்படும். அன்பின் பரம தகப்பனே, ஆண்டவரே, நாங்கள் எடுக்கிற ஆலோசனையின் போதே உம்மோடு இணைந்த ஆலோசனை எடுக்க எங்களுக்கு முன்பாக ஆண்டவரே, எங்கள் யோசனைக்கு முன்பாக நீர் நடந்து செல்ல நாங்கள் உம்மிடத்தில் அனைத்தையும் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமே வெற்றியை தருவதற்காக நன்றி. ஆமேன்.